கண்களை உற்று பார் என்றால் என்ன பொருள்? நானே உனது இலக்கு, எப்போதும் என்னை நினைவில் நிறுத்தி கொண்டே இரு என்று பாபா கூறி இருக்கிறார். இதை உணர்த்தவே எப்போதும் என் கண்களையே பார்த்து கொண்டிரு என்றார். அவர் குறிப்பிட்டது அகக்கண்களை. என்னை பார்த்து கொண்டிரு என்று கூறாமல் எதற்காக என் கண்களையே உற்று பார்த்து கொண்டிரு என்று சொன்னார். கண்கள் என்பவை இலக்கு. அர்ஜுனன் வில்வித்தை பழகிய காலத்தில் பெரிய மரத்தின் மீது அமர்ந்திருந்த பறவையை அம்பால் அடித்து வீழ்த்த வேண்டும் என்றார் துரோணர். யாராலும் செய்ய முடியவில்லை. அவர் அர்ஜுனனிடம் சொன்னபோது அர்ஜுனன் நாணேற்றி தயாராக இருந்தான். உனக்கு என்ன தெரிகிறது என்று ஆசிரியர் கேட்டபோது பறவையின் கண் தெரிகிறது என்றான் அர்ஜுனன். இதுபோல நம் இலக்கை துல்லியமாக நாம் எட்ட வேண்டுமானால் கண்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். பாபா சொன்ன கண்கள் என்பவை வேறு எதன் மீதும் எங்கும் கவனத்தை செலுத்தாமல் என் மீது மட்டும் உன் கவனத்தை செலுத்து என்பது.